அடங்கி இருந்தால் உயர்வு. Praise the Lord. ஆகையால் கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார் என்று ஒன்று பேதுரு ஐந்து ஆறில் நாம் வாசிக்கின்றோம். சிலர் ஏற்ற காலத்திலே உயரும்படி அடங்கியிராமல் குறுக்கு வழிகளில் முயன்று முன்னேற முயற்சிக்கிறார்கள். எஜமாட்டியின் கைக்குள் அடங்கியிராமல் அலைந்து திரிந்த ஆகாரை தேவதூதன் திரும்ப சாராளிடத்தில் போகச் சொன்ன பொழுது ஆகார் திரும்பச் சென்றதினால் தேவன் ஆகாரின் சந்ததியை பெருக பண்ணினார் என நாம் தொடக்க நூல் பதினாறு ஒன்பதில் வாசிக்கின்றோம். குஞ்சுகள் தக்க பருவம் வரும் வரையிலும் கூட்டுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். காலத்திற்கு முந்தி பறக்க நினைத்தால் ஆபத்தை தான் சந்திக்க வேண்டும். தேவன் யோசுவாவை உயர்த்துவதற்கு முன்பு ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் மோசேக்கு கீழே பொறுமையாய் அடங்கியிருந்தார். ஆபிரகாம் தன் மகன் ஈசாக்கிற்காக இருபத்தி ஐந்து வருடம் காத்திருந்தார். எலிசா எலியாவின் கீழ் பதினான்கு ஆண்டுகள் சேவை புரிந்தார். யோசேப்பு உயர்த்தப்படும் முன் பதிமூன்று ஆண்டுகள் எகிப்தில் பொறுத்திருந்தார். ஆம், நாம் காத்திருக்கும் காலம் வீணாகும் காலம் அல்ல. தெய்வீக பலத்தாலும் வல்லமையாலும் இடைக்கட்டி கொள்வதற்கு ஏற்ற தருணம் இது. ஆம் அன்பானவர்களே, ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. பிரசங்கி மூன்று ஒன்று, சபையுரையாளர் மூன்று ஒன்று. தேவனை நம்புபவர்களை தேவன் ஒரு காலும் கைவிட மாட்டார். அவர் நிச்சயம் உயர்த்துவார். அவர் ஒவ்வொன்றையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்பவர். அவரை நம்புபவர்களுக்கு எந்த காரியமும் தீமையாய் தோன்றினாலும் அது நன்மைக்கு ஏதுவாகவே முடியும். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர் முனைவர் பட்டத்திற்காக ஆய்வு கட்டுரையை பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பியிருந்தார். ஆனால் உடனே வரவேண்டிய தேர்வு முடிவுகள் ஏனோ மிகவும் தள்ளி போய் இரண்டு வருடங்கள் கழித்து தான் அவருக்கு கிடைத்தது. ஏன் முடிவுகள் அறிவிக்கப்படாமல் இருக்கின்றன என்று அவர் கலங்கினது நல்லது என்பதை ஆண்டவர் அவருக்கு மிகவும் அருமையாக உணர்த்தினார். ஆம், இரண்டு வாரங்கள் இரண்டு வருடங்கள் கழித்து வந்ததால் ஊதிய திட்ட குழுவின் பரிந்துரையின்படி அவருக்கு பெரிய ஊதிய உயர்வு கிடைத்தது. உடனே முனைவர் பட்ட முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருந்தால் இந்த ஊதிய உயர்வு கிடைத்திருக்காது. எனவே நாம் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருந்தோம் என்றால் நடப்பதெல்லாம் அவர் சித்தப்படிதான், அதுவும் நமது நன்மைக்கு தான் என்று எண்ணி அவர் கரங்களில் அடங்கியிருப்போம். தேவன் ஒருபோதும் அவசரப்பட மாட்டார். அவருடைய கடிகாரம் முந்தியும் ஓடுவதில்லை, பிந்தியும் ஓடுவதில்லை. உங்களுக்கென்று வைத்திருக்கிற காலத்திலே நிச்சயம் உங்களை மேன்மையாய் உயர்த்துவார். அவரே நமக்கு முன்மாதிரி. தான் தேவனின் மகனாக இருந்தாலும் முப்பது வருடங்கள் தம் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் ஞானஸ்தானத்தின் போது நிரப்பப்பட்ட பின்தான் அவர் ஊழியத்தை ஆரம்பித்தார். அப்படி காத்திருந்து தன் தகப்பனின் கரங்களுக்குள் அடங்கி இருந்ததால் தான் பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் தங்கள் ஆயுள் நாளெல்லாம் பேசிய வார்த்தைகளை பார்க்கிலும் மூன்றரை ஆண்டுகளில் அவர் பேசிய வார்த்தை இன்றும் நம் அனைவருக்கும் உயிர் அளிக்கும் வார்த்தையாக காணப்படுகின்றது. ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, உமது வல்லமையுள்ள கரத்தில் நாங்கள் அடங்கி இருக்க எங்களுக்கு தயை புரியும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நம்பி அனைத்திற்காகவும் நன்றி சொல்லும் மனதை எங்களுக்கு அளித்தருளும். நீர் எங்களுக்கென திட்டமிட்டிருக்கும் காலம் நிறைவேறும் வரை பொறுமையோடு நாங்கள் காத்திருக்க எங்களுக்கு கிருபை புரியுமாறு உம்மை வேண்டுகிறோம். ஆமேன், ஆமேன்.